ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டூ த்ரீ டேஸாக காய் வாங்கணும்னு நினச்சேன். பட் என்னால் காய் வாங்க முடியல. ஃபைனலாக நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தேன். நான் என்னென்னலாம் காய் வாங்கினேன் அப்படின்னா, கேரட்டு, பஜ்ஜிக்கு போடுற பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, வெங்காயம், பீன்ஸு, வெண்டைக்காய், வாழைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, ரெண்டு மக்காச்சோளம், ரெண்டு ஆப்பிள். பாப்பாக்காக, பாப்பாவுக்கு மக்காச்சோளம் பிடிக்கும், அதே மாதிரி ஆப்பிள் பிடிக்கும், அதனால் வாங்கினேன். முட்டை பொடி மாஸ் செஞ்சு ரொம்ப நாள் ஆனதுனால இன்றைக்கி முட்டை பொடி மாஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எண்ணெய் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான், நான் எப்போவுமே எண்ணெய்லாம் கொஞ்சம் லிமிட்டடாக தான் போடுவேன். ஸோ எனக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கினேன். எண்ணெய் ஊற்றின பிறகு கொஞ்சம் நேரம் காய வைங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். சைட் பை சைடு நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, வெங்காயத்தை சின்னசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா வேணுமோ அத்தனை அத்தனை எடுத்துக்கோங்க. நான் ஏன் ரெண்டு எடுத்திருக்கேன் அப்படின்னா, குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் தான் போட்டிருக்கேன். முட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு முட்டை போட்டிருக்கேன். கடுகு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஓரளவுக்கு விட்டுக்கோங்க. ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டேன். விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா பொரிய விடுங்க. ரொம்ப ப்ரௌன் கலராக பொரிய வேணாம். கொஞ்சமாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து ப்ரௌனிஷ் கலராக மாறணும். ரொம்ப ப்ரௌ தீச்சிடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் கலராக வரும்போதே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலர் மாறும், ஓகேங்களா? அப்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பிஞ்சு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். இப்பயே கூட போட்டுக்கலாம், இல்லை லாஸ்ட்டாக ஃபைனலாக கூட போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டு நல்லா வதக்குறேன். ஏன் உப்பு போட்டு வதக்குறோம் அப்படின்னா, உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னாக்கா சீக்கிரமாக என்ன ஆகும் அப்படின்னா வதங்கிடும். அதனால தான் உப்பு போட்டு வதக்குறோம் சமையலில். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குன்னு வதக்குங்க. நான் முட்டையை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கடாயில் ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றின பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா வதக்குங்க. அப்புறமா வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி வதக்கி விடுங்க. ஏன்னா அடியில் தீ பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் அடியிலையும் அப்படியே கொஞ்சம் லைட் லைட்டாக பண்ணி விடுங்க.
முட்டை வந்து சில பேருக்கு பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு பிஞ்சு வந்து என்ன பண்ணுறேன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. நான் இது கூட என்ன பண்ணுறேன் அப்படின்னா பெப்பர் பவுடர் போடுறேன். மிளகு தூளாக போடுங்க. மிளகு வந்து முழுசாக போட்டால் யாரும் எதுலையுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி முட்டை அந்த மாதிரி பண்ணும்போது பெப்பர்ஸ் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கினிங்கன்னா யாருக்கும் அந்த மாதிரி ஸ்மெல்லும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மிளகையும் சாப்பிடுவாங்க. மிளகு வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா மிளகு நல்லா இதில் தூள் பண்ணி தான் போட்டிருக்கேன். நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் போட்டு இது பண்ணுங்கள். பண்ண பிறகு உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஹோட்டலெல்லாம் கொத்து பரோட்டாக்கு பண்ணுவாங்கள்ல, மெஷ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா வந்து அந்த கரண்டி வச்சு நல்லா குட்டி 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 குட்டிஸாக வந்து இது பண்ணுங்கள். அப்போ தான் வந்து குழந்தைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா மெஷ் பண்ணுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி இறக்கிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்களே தவிர யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ தான் நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய பாப்பாவுக்கு முட்டை பொடி மாஸ் பண்ணால் பிடிக்கும். அதே மாதிரி அவிச்ச முட்டையை ஒயிட் கலர் மட்டும் சாப்பிடுவா, எல்லோ கலரில் இருக்க சாப்பிட மாட்டா. உங்கள் குழந்தைக்கும் முட்டை பொடி மாஸ் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.